இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
எனக்கு வைஃப, என்னோட நீ இருந்தா நல்லா இருக்கும் லைஃப். மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே.
தற்பொழுது நீங்கள் கண்ட அந்த காட்சி, ரெண்டு பேரும் ஜோடியாக நிற்கிறாங்கல்ல, அதாவது முச்சந்தியில் எந்த இடத்துல அப்படின்னா கோடம்பாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு இருக்குது. அதாவது பிரபலமான ரோடு. எப்பவும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், ஆட்கள் போயிட்டு வந்துட்டே இருப்பாங்க. காலை முதல் நடு இரவு வரைக்கும் என்ன பண்ணுறோம், கூட்டம் நிறையா இருக்கும். இந்த இடத்துல முச்சந்தியில் ரெண்டு பேரும் ஜோடியாக நின்றுருக்காங்க. ஒரு பெரிய ஒரு பேனர். அப்போ நான் முதல்ல என்ன நினச்சேன்னா, ஏதோ சினிமா படப்பிடிப்போ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரிமோனியல் விளம்பரமோ, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த 60வது கல்யாணம் 20வது கல்யாணம் கொண்டாடுறாங்க போல இருக்குது, அதனால தான் போஸ்டர் அடிச்சிருக்காங்கன்னு நினச்சேன். அப்புறம் தான் பார்க்க உள்ளே போய் கிட்ட போய் பார்க்க 40 நாள் உபவாச ஜெபம் போட்டுருந்துச்சு. என்னத்துக்கு 40 நாள் உபவாச ஜெபத்துக்கு ஒரு ஜோடி நிற்குதுன்னு பார்த்தா தான் தெரியுது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜக்ரியா காலனி கோடம்பாக்கத்தில் Assembly of God church, Rose of Sharon Assembly of God சர்ச்சுன்னு ஒரு சர்ச் இருக்குது. அதில் உள்ள சீனியர் பாஸ்டரும் அவங்க மனைவி துணைவி அந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, ஜம்முன்னு போட்டாக்கு போஸ்ட் கொடுத்து என்ன பண்ணுறாங்க பாருங்க, எப்படி நிற்காங்க பாருங்க. ஆள் உயர ஒரு விளம்பரத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க, நின்றுட்டு இருக்காங்க. எதுக்கா அவிய சர்ச்சுக்கு என்ன பண்ணுமா, குட் ஃப்ரைடே கொண்டாடுறதுக்கு போகணுமா. எப்படி இன்வைட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இங்கே மட்டும் இல்லை, ஒரு கரண்ட் பாக்ஸ் விடல, ஒரு செவுரு விடல, அடிச்சு ஒட்டியிருக்காங்க. தங்களை விளம்பரப்படுத்துவதற்காக புனித வெள்ளி கொண்டாடுகிற இந்த புனிதமான தம்பதியை பார்த்தீங்களா. ஆண்டவர் எதற்காக சிலுவைக்கு போனாரு? தன்னைத்தானே தாழ்த்தி, அதாவது அவர் அதாவது அவர் தேவனுடைய குமாரனாக இருந்த போதும் தன்னைத்தாள் வெறுமையாக்கி தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்துன்னு சொல்லியிருக்கு பைபிள்ல. ஆனா இவங்க பாருங்க, அதாவது இவங்க வந்து நகை போட மாட்டாங்க. ஆனா வந்து என்ன பண்ணுவாங்க, எப்படி விளம்பரம் மட்டும் ஜம்முன்னு பண்ணுவாங்க. சரி, புனித வெள்ளி கொண்டாடுறதுக்கு ஆண்டவர் சொன்ன ரெண்டு வார்த்தையை போடு, இல்லைன்னா அந்த சிலுவையை போடு, எதுக்கு ஒவ்வொரு பொண்டாட்டியும் நீரும் போட்டுட்டு இப்படி விளம்பரம் பண்ணிட்டு அலையிறிய? அது இன்னொரு விஷயமும் கேட்கேன். இந்த இதில் நிற்கார்ல பாஸ்டர், நீர் வந்து இன்னைக்கு ஜோடியா இருக்கீரு. அதாவது உலக மனுஷன் என்ன பார்ப்பான், நல்ல, அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, தில்லானா மோகனம் பல்ல வர்ற அந்த சிவாஜி 10 மணி மாதிரி ஜோடி அழகா இருக்கேன்னு சொல்லி ரசிப்பான்ல, அதுக்கு போட்டியாரா? கொஞ்சம் கருப்பா அசிங்கமா இருந்துச்சுன்னா நீ இருந்து இதுல போடுவீரா? புனித வெள்ளிங்கிறது யாருக்காகயா? இயேசு சிலுவையில் அறைந்த தினம் அன்னைக்கு என்ன பண்ணும், 7 வார்த்தையை பேச போறீங்க. உன் சபையில் உள்ளவர் வருவான், அவனுக்கு சொல்லு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உன் முகமே வெளியே தெரியக்கூடாது, ஆண்டவருடைய உருவமே என்னன்னு தெரியாது அப்படின்றாங்க. அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்தாலும் அதுக்கு முன்னால் வாழ்ந்தவங்களுடைய படங்கள்லாம் கூட இருக்கு. ஆனால் இயேசு இவர்தான் அப்படிங்கிறது சரியான புகைப்படம் இது வரைக்கும் நம்மளாம் வெளியிடலையா. அது போல் பார்த்தீங்கன்னா அவருடைய சீஷர்களும் எல்லாம் என்ன பண்ணுறான், கடைசியில் தீயில போட்டு கொன்னாங்க, வாளால் வெட்டி கொன்னாங்க. அவர்களெல்லாம் தங்களை தாழ்த்தி என்ன பண்ணாங்க, இந்த கிறிஸ்தவத்தை வளர்த்த போது நீங்கள் வந்து எதுக்குமே என்ன பண்ணாது கஷ்டப்படாமல். இப்போ இவர் வரைக்கும் வச்சிருக்க இந்த சர்ச்சும் பார்த்தீங்கன்னா அண்ணன் என்ன பண்ணதில்ல, சம்பாதிச்சதில்ல. அவங்க அப்பா சார்லஸ் ஆரோன் அந்த மனுஷன் ரொம்ப என்ன பண்ணார், கஷ்டப்பட்டு கடுமையாக போராடி அந்த சர்ச்சை கட்டி என்ன பண்ணார், இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அந்த மரணத்துக்கு முன்னால் எனக்கு வாரிசே கிடையாது, எனக்கு புள்ளையே கிடையாது, எவனுக்கும் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணார், மரண வாக்குமூலம் கொடுத்துட்டு இறந்தார். ஆனால் இவர் வந்து இந்த இந்த அந்த பாஸ்டர் அம்மாவும் ஐயாவும் என்ன பண்ணாங்க, அவருடைய படைபலங்களை திரட்டி போலீஸில் போய் பெரிய கலவரம்லாம் நடந்துச்சு. அப்புறம் சீனியர் பாஸ்டர்ஸ்லாம் நிறையா வந்து என்ன பண்ணாங்க, இவர்கிட்ட வந்து சர்ச்சை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நீ எப்படி இந்த சபையை வளர்க்கணும், முதல்ல முழங்கால் படிக்கிட்டு பரிசுத்த உபவாசத்தோட என்ன பண்ணும், நல்லா ஜெபிச்சு என்ன பண்ண வளர்க்கணுமே தவிர இந்த மாதிரி என்ன போஸ்டர் அடித்து டிஜிட்டல் பேனர் வச்சு என்ன பண்ணக்கூடாது. இது அருவருப்பாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. உலக மனுஷன் கூட என்ன பண்ண மாட்டான், இதை செய்ய மாட்டான். இதை வந்து நம்ம நல்ல குடும்பத்தில் உள்ள பெண்களோ இல்லாட்டா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க இப்படி செய்வாங்களா? இவங்க ஆள் ரெண்டு பேர் தான் பார்க்குறதுக்கு பாலிஷாக இருக்காங்க. ஆனால் இவங்க ஒன்று இளம் தம்பதியினரா, வயசு 50க்கு மேலே ஆகுது, கிளம் தம்பதியினர் தான். ஆனால் பாருங்க, ஆசை போக மாட்டேங்குது. உனக்குரியே போஸ்டர் அடிச்சு இதே போஸ்டர்ஸ் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து சர்ச்சு ஃபுல்லாக பார்க்கலாம். வாக்குத்தத்த வசனத்தில் என்ன பண்ணுவாங்க, ஐயாவும் அம்மா வந்து நிற்பாங்க. எதற்காக? அதாவது நம்ம என்ன சொல்கிறாங்களா, அதாவது நம்ம எடுக்கிற பிச்சைக்கு இது தேவையா? நம்ம வந்து என்ன பண்ணுறோம், காணிக்கையில் விசுவாசிகள் கொடுக்குற அந்த தசம் பார்க்கறது தான் வாழ்கிறோம். அப்போ நீங்கள் யாருக்கு போஸ்டர் அடிக்கணும்னா, உங்களுக்கு காணிக்க போடுறவனுக்கு, உங்கள் சபைக்கு வர்றவன் தான் போஸ்டர் அடிக்கணும். என்ன பண்ணணும், நம்ம ஊரா விட்டு காசு நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு நாமே போஸ்டர் அடித்து ஊர் ஃபுல்லாக விட்டுறோம். இது கேவலம் இல்லையா, அசிங்கம் இல்லையா? சரி, இவர் இப்படி போஸ்ட் அடிக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஊழியம் வந்து தொழிலாகி போச்சு, போட்டி, கடுமையான போட்டி. இந்த ஐயாவோட சபைக்கு பக்கத்தில் இன்னொரு சபை இருக்குது. முன்னாள் ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரர், அவரும் ஜெபத்துரன் சொல்லி என்ன பண்ணுவாங்க, அன்றென்று அப்புன்னு சொல்லி எழுதுவார் இல்லையா, அவருடைய பையன் ஆஸ்பான். இவங்க ரெண்டு வாரிசு போட்டிகள். அவர் அங்கே இருக்காரு, அவரும் இந்த பாருங்க போஸ்டர் அடிச்சிருக்காரு. ஸோ இவங்க இருந்து, அதாவது இந்த அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்லேருந்து பிரிஞ்சு போன ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டரால் வளர்க்கப்பட்டவர். அவர் பாருங்க, அவர் தன்னோட படத்தை போட்டு ஜம்முன்னு என்ன பண்ணுறது, போஸ்ட் கொடுத்து ஒரு போஸ்டர் அடிச்சுக்கிறது. போட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊழியெல்லாம் நினைச்சு என்ன பண்ணாதீங்க, ஏமாந்துடாங்க. அதாவது இதெல்லாம் கடுமையான போட்டி. இது வந்து கார்பரேட்டு, ஏகப்பட்ட பில்டிங் கட்டியாச்சு, ஏசிக்கு என்ன பண்ணணும், நீங்கள் கரண்ட் பில்லு கட்டணும், ஏகப்பட்ட இதாகி போச்சு, டேக்ஸ் கட்டணும். அப்போ எப்படியாவது வெளியே இருக்கணும்னு என்ன பண்ணணும், உள்ளே கொண்டு வந்து இழுத்து விடணுங்கிறத எங்களோட நோக்கம். அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க, அந்த பாரம்பரிய திருச்சபைகள் இருக்குல்ல, CSI, ESI, இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பெயர் கிறிஸ்தவ சபை, அங்கே ஆவியும் இல்லை அனலும் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் அங்கே இன்னும் தாழ்மை இருக்கியா பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா CSI church கோடம்பாக்கத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாலே ஒரு போஸ்டர் இருக்குது, அதை பாருங்கள். சிலுவை தியானம். யார் படம் இருக்குது பாருங்கள், இயேசுப்பா படம் தான் இருக்குது, வசனம் தான் இருக்குது. இதுதான் பாரம்பரிய கிறிஸ்தவ சபைங்கிறது. தன்னை தாழ்த்தி இயேசு வீழ்த்துறது. இது வந்து பார்த்தீங்கன்னா IMS Vellalamalai bishop Azariah தோற்றுவித்த ஒரு அருமையான நிறுவனம் சென்னையில் இருக்குது பார்த்தீங்களா. அங்கே யார் படமும் கிடையாது. வந்து ஐயர் படம் கிடையாது, ஐயர் பொண்டாட்டி படம் கிடையாது, தோற்றுவித்த பேராயர் அசரியா படம் கூட கிடையாது. அங்கே ஆண்டவர் ஒருவர் தான் மகிமை. ஸோ எனவே மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இப்பொழுது இவர்கள் நடத்ததெல்லாம் ஊழியம் இல்லை, உலக பிரகாரமாக மக்களை பிடிப்பதற்கு. ஸோ இங்கே போனால் அதை போங்க வேண்டாம்னு சொல்ல, நீங்கள் உங்களுக்கு தடுக்க முடியாது, எல்லா இடத்துக்கும் போகலாம். ஆனால் எங்கேயும் இருக்கிறார் ஆண்டவர். அதாவது பரிசுத்த வேதாகம் சொல்கிறது அதான், தன்னை தொழுதுகிற எல்லா இடத்துலையும் நம்மளோட ஆண்டவர் இருக்கிறாரு. எங்கே 2 பேர் 3 பேர் நாமத்தினாலே இருக்கிறீர்களோ அவர் நடுவில் இருக்கிறேன்னு சொல்றாரு. ஸோ அதனால் இந்த சர்ச்சுக்கு போனனால தான் என்ன பண்ணுவோம், நாங்கள் பரிசுத்தம், நாங்கள் பூர்ண பரிசுத்தவான்கள், நாங்கள் பரலோகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. பாஸ்டர்கள் தங்களுக்கு தானே போஸ்டர் அடித்துக்கொண்டு தங்களுக்கு தானே டிஜிட்டல் பேனர் வைக்கின்ற காலம் வந்து பார்த்தீங்கன்னா இது போதாத காலம். ஸோ எனவே வந்து இயேசுவே இப்போ நினைப்பார், எதுக்குடா சிலுவையில தொங்கணும் சொல்லி என்ன பண்ணுவார் நினைப்பார். கையில் என்ன பண்ணுவார், அந்த சவுக்கு அடிச்சா திரும்ப என்ன பண்ணுவார், இவங்களை அடிக்க ஆரம்பிப்பார். மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. வேதாகமம் தெளிவாக சொல்கிறது, ஆவியோடும் உண்மையோடும் என்னை தொழுதுகள்னு சொல்றது. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபை தான் நம்மளை ரட்சிக்கும். CSI சபை வந்து ஆவி இல்லை அனல் இல்லை. பெந்தகோஸ்தே சபையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பரிசுவாங்களுக்கு நினைக்காதீங்க. இந்த வேஷம் எல்லாம் ஒரு நாள் வெளுத்து போகும். கர்த்தருடைய வருகையிலே சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போகல்னு சொல்லுவார். எனவே நீங்கள் வேதத்தை தியானியுங்கள். எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த தொழில் செய்தாலும், எந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி உண்மையாக ஜெபம் பண்ணுங்கள். அவர் கேட்டு உங்களுக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். இந்த வியாபாரிகளையும் வேஷம் போடுகிறவர்களையும் இனம் கொண்டு வாழுங்கள். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.